தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் என்னென்ன கேட்கணும்? ஏன்னா சட்டம் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் வந்து என்ன கேட்கணும் அப்படின்ற அந்த நுழைப்புலம், நுண்மான் நுழைப்புலம், அந்த டெக்னிக்கல் வார்த்தை, சப்ஜெக்ட் மேட்டர், சப்ஜெக்ட் மேட்ரு தெரியாது. சப்ஜெக்ட் மேட்ரு தெரியணும் அப்படின்றது தான் நம்ம வந்து வருவாய்த்துறை சம்மந்தப்பட்டது. வருவாய்த்துறையிலே ஐந்து உட்பிரிவுகள் இருக்கிறது. நிலவரி திட்டத்துறை, நில சீர்திருத்தத்துறை, நில நிர்வாகத்துறை, வருவாய் மற்றும் மேலாண்மை துறை என்று நிறைய துறைகளை பற்றின சப்ஜெக்ட் மேட்டரை கடந்த மூன்று ரெண்டு வகுப்பில் நம்ம பேசி பார்த்துருக்கோம். இப்போ வருவாய்த்துறையை விட்டுட்டோம், இப்போ அடுத்த துறைக்கு வந்துடுறோம். நிலம் சம்மந்தப்பட்டதில் அடுத்ததாக இருக்கிற துறை வந்து பதிவுத்துறை. இப்போ பதிவுத்துறையில் நம்ம இப்போ கேட்கணும், ஆவணங்களை நம்ம கேட்கணும். இப்போ பதிவுத்துறையில் என்ன இதுன்னா, அங்கே ஏற்கனவே எல்லா ஆவணங்களுமே விற்பனைக்கு இருக்குது. எல்லா ஆவணங்களுமே விற்பனைக்கு இருக்கிறது. இப்போ ஒரு என்டர்பிரைசஸ்ஸு, ஒரு நிறுவனம் தன்னுடைய தகவல்களை அது விற்குது. அது போய் பதிகிறாங்க. பதிஞ்ச தகவலோட இண்டெக்ஸை முதல்ல விற்கிறாங்க. யார் யாருக்கு எழுதி கொடுத்தாங்க, தினமும் ஒரு இருபது பத்திரம் ஆகும், முப்பது பத்திரம் ஆகும், அந்தெல்லாம் ஒரு இண்டெக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இப்போ அந்த இண்டெக்ஸை விற்கிறாங்க. அதுக்கு பேர் தான் ஈஸி, அதுக்கு பேர் தான் ஈஸி. ஆல்ரெடி அது தகவல் கொடுக்கப்படுகிறது. அதே போல் அங்கே பதிகிற பத்திரம் அது நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க கொடுத்துட்றாங்க, அதுவும் விற்கப்படுது. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபான்னு நம்ம எல்லா தகவலையும் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க ஏற்கனவே விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் வராது. அதை நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். ஏற்கனவே அவர்கள் விற்று கொண்டிருந்தால், தகவல்களை விற்று கொண்டிருந்தால் அதை நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ரெண்டு ரூபா கட்டணத்தில் கேட்க முடியாது. அப்படின்னா இழப்பு வந்துடும். ஒருத்தர் இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் பக்கத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கட்டி கேட்குறாரு. பட் ஆனால் அதே தகவல் ஆயிரம் பக்கத்துக்கு அங்கே இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்கலாம். அதனால் பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் பத்திரமாக இருக்கட்டும், ஈஸியாக இருக்கட்டும், கைமுறை மேனுவல் ஈஸியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் வந்து எடுக்க தேவையில்லை. ஏன் எடுக்க தேவையில்லைன்னா, அவை விற்பனைக்கு ஏற்கனவே இருக்கிறது, அவற்றை விற்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் அதுக்கு பணம் நிர்ணயிச்சிருக்கிறாங்க, அதனால் நாம் அதை கா காசு கொடுத்து வாங்கிக்கணும். சரி, அப்போ எதுக்கு தான் சார் யூஸ் பண்ணலாம்?
நிறைய நண்பர்கள் வருவாங்க நம்மகிட்ட, அண்ணே எனக்கு தாய் பத்திரமே இல்லை, எனக்கு உரிமை இருக்குதான்னு ஆவணமே எனக்கு தெரியல, எனக்கு பழைய ரெக்கார்டு ஏதாவது இருக்கா அப்படின்வாங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன், ஈஸியாக ஒழுங்காக அஞ்சு அஞ்சு வருஷமாக பிரித்து போடுங்க, ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள், வில்லங்க சான்றுன்னு சொல்லுவோம். சார் அப்படியும் கிடைக்கல சார் அப்படின்னா நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த காலத்தில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ரெஜிஸ்டர் ஆஃப் ஹோல்டிங், ஜமீன் காலத்தில் ஜமீன் ஒழிச்சதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபதுகளுக்குள்ள வந்து த பழைய சார்பதிவு அலுவலகங்கள், தொண்ணூறுகளில் நிறைய சார்பதிவு அலுவலகங்கள் வந்திருக்கிறது, ரெண்டாயிரத்தில் நிறைய சார்பதிவு அலுவலகங்கள் வந்திருக்கிறது, ரெண்டாயிரத்தி பத்தில் புதிய சார்பதிவகங்கள் வந்திருக்கிறது. ஆனால் எழுபதற்கு முன்னாடி இருக்கிற சார்பதிவகங்களில், பழைய சார்பதிவகங்களில் நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் உரிமையாளர் யாருன்னே தெரியாத நிலையில், அல்ல தாய் பத்திரங்கள் அல்ல பழைய ஓனர்கள் யாருன்னு தெரியாத நிலையில் நாம் ஏதாவது எடுக்கணும்னா register of holdings, register of holding உடைமையாளரின் பதிவேடு, ரெஜிஸ்டர் ஆஃப் ஹோல்டிங் ஆர்ஹெச் பதிவேடு, ஆர்ஹெச் பதிவேடு. இந்த ஆர்ஹெச் பதிவேடு பழைய சார்பதிவாளர் அலுவலகங்களிலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆர்ஹெச் பதிவேடு பழைய சார்பதிவாளர் அலுவலகங்களில் கிடைக்கிறது. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுடைய பழைய அறுபதுகளில் எழுபதுகளில் அல்ல அவங்க அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, யார் யாருக்கு எழுதி கொடுத்தாலும் அந்த ஆர்ஹெச் பதிவேடை செக் பண்ணி செக் பண்ணி இவர் தான் ரெஜிஸ்டர் ஆஃப் ஹோல்டிங்ஸில் இருக்கிறாரா அப்படின்னு வச்சுருப்பாங்க. அப்போ ஆர்ஹெச் பதிவேடுன்னு ஒரு பழைய பதிவேடு சார்பதிவாளர் அலுவலகங்களிலே கிடைக்கிறது. அது நமக்கு முன்னாடி டைட்டில் தேவைப்படுது, மூல உரிமை எங்கிருந்து வந்தது என்று தேவைப்படுமானால் அந்த ஆர்ஹெச் பதிவேட்டினை நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக கேட்கலாம். அது மட்டுமல்லாமல் ஜமீன் கிராமங்களில் அதற்கு பிறகு தூய கிராமமாக அயன் கிராமமாக மாறுகிறது, அல்லது அந்த கிராமத்தில் ஒரு பகுதி புதிய சர்வே எண்களாக மாறுகிறது. அப்போது நாம் சொல்கிறோம், சார் பழைய சர்வே எண்ணுக்கு புதிய சர்வே எண் அச்சடிக்கப்பட்ட ஆ பதிவேட்டில் இருக்குது. ஆமாம் இருக்குது, பழைய சர்வே எண் புதிய சர்வே எண்ணும் இருக்கும் ஆ பதிவேட்டில். அதுபோல் பழைய சர்வே எண் புதிய சர்வே எண் பார்த்திங்கன்னா அவர்கள் ஈசி பார்ப்பதற்காக வைத்திருப்பார்கள். இந்த ஈசி பார்க்குற அதிகாரி என்ன பண்ணுவார், அந்த காலத்தில் நீங்கள் ஈசி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஈசி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஈசியை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் புது சர்வே நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கான பழைய சர்வே நம்பர் வச்சுருப்பாங்க. அப்போது நாம் என்ன கேட்கணும்னா, ஈசி பார்ப்பவர் ஈசி பார்க்கும் பொழுது பழைய சர்வே எண் புதிய சர்வே எண்ணுக்கு பழைய சர்வே எண் தொகுத்து வைத்திருந்த பட்டியலில் உள்ள தகவல்களை தருக அப்படின்னு விளக்கமாக நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா அவரோட காப்பி நம்ம கேட்குறோன்னு தெரிஞ்சிடும். அவர் அவருடைய காப்பி தெரிஞ்சிடும். சில நேரங்களில் தகவல் பெறும் உரிமை சட்டம் டூ ஜேல இந்த பழைய சர்வே எண்ணுக்கு புதிய சர்வே எண், புதிய சர்வே எண்ணுக்கு பழைய சர்வே எண்ணை ஒப்புமைப்படுத்தி பார்க்கின்ற பட்டியலை பட்டியலை தருக, என்னது ஈசி பார்ப்பவர் பா வைத்து கொண்டிருக்கிற பட்டியலை தருகன்னு நம்ம கேட்கணும். சில நேரத்தில் பழைய உளுந்தூர்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகமாக இருக்கட்டும், திருவெண்ணைநல்லூராக இருக்கட்டும், இந்த பழசா பழைய ரெக்கார்டெலாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறாங்க. அப்போ நாம் வந்து போ கேள்விகளை மறுபடியும் போடணும். அடுத்து அந்த காலத்துலலாம் பதிவுத்துறைக்கு புக் அடித்து புக் அடித்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாவட்டத்தில் எதெல்லாம் இனாம் கிராமம், இந்த மாவட்டத்தில் எதெல்லாம் வந்து ஜமீன் கிராமம், எதெல்லாம் அயன் கிராமம்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த புத்தகங்கள்லாம் அவங்க வைத்திருப்பார்கள். பழைய சார்பதிவத்தில் உள்ள டூ ஜே மூலமாக இனாம் கிராமங்கள் பெயர் பட்டியலில் உள்ள தகவல்கள் எல்லாம் இருக்கிறத நான் டூ ஜேல உங்களுடைய பதிவேட்டில் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னா அவங்களுடைய ஆவணங்களில் அதை வைத்திருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதே போல் சார்பதிவாளர் அலுவலக வரலாறு, நிறைய போலி ஆவணங்கள், மோசடி ஆவணங்கள், ஒன்றை போலவே ஒரு பத்திரத்தை உருவாக்குற ஆட்கள் நிறைய ஆயிட்ட காலத்தில் அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கோட்டை விட்டுருவாங்க. எங்கே கோட்டை விட்டுருவாங்கன்னா, அடையாறில் ஒரு பத்திரம் ஆஃபீஸில் ஒரு போலி டாக்குமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பண்ணியிருந்தாங்கன்னா அன்னைக்கு அடையாறு சார்பதிவாளர் அலுவலகம் அன்னைக்கு வெறும் சார்பதிவாளர் அலுவலகமாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி அடையாறு ஜாயிண்ட்டு டூவாக இருக்கும், சென்னை தென் சென்னை ஜாயிண்ட் டூ அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த ஆஃபீஸுக்கு பதவி நிலைகள் மாறுகிறது, அந்த அலுவலகத்திற்கு பதவி நிலைகள் மாறுகிறது. அப்போது அங்கே கோட்டை விட்டுருவான். யார் இந்த போலி ஆவணம் செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இது எப்போ எந்த ஆரம்பித்தது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்போ நீங்கள் சார்பதிவாளர் அலுவலக வரலாற்று உள்ள தகவல் கொடுன்னா அன்றைக்கி இந்த ஆஃபீஸ் என்றைக்கு ஆரம்பித்தாங்களோ அதோட ஜிஓலேருந்து மொத்த த மொத்த கதையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதன் மூலமாக போலி ஆவணங்களை நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதில் ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்களா, ஆஃபீஸ் வரலாறு சரியாக அவன் உருவாக்கியிருக்காங்களா அப்படின்னு பார்க்க முடியும். நிறைய ஆள் மாறாட்ட சிக்கல்கள் நடக்குதுல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா.